செவிலியர்கள் அவங்க வந்து கரோனா நேரத்தில் வேலை செஞ்சவங்க, ஏற்கனவே வேலை செஞ்சவங்களோட இணையா சம்பளம் கேட்டாங்க. அதற்கு எதிர்த்து அவர்களுக்கு கொடுக்க மனதில்லாம சமூக நீதியை பேசிக் கொண்டிருக்க தமிழக அரசாங்கம் உச்ச நீதிமன்றம் சென்றது. உச்ச நீதிமன்றம் கடுமையான கண்டனத்தை தமிழக அரசிற்கு செலுத்தி இருக்கிறது. இலவசங்கள் கொடுக்கறதுக்கு உங்களுக்கு காசு இருக்குது, விளம்பரங்கள் செய்வதற்கு உங்களுக்கு காசு இருக்குது, ஆனா கரோனா நேரத்துல உயிரை காப்பாற்றிய செவிலியர்களுக்கு பணம் கொடுக்க உங்களுக்கு காசு இல்லையா என்று உச்ச நீதிமன்றம் குட்டு வைத்திருக்கிறது. யாரும் இதை பத்திலாம் பேச மாட்டாங்க. எப்ப பார்த்தாலும் பிஜேபி அ.தி.மு.க என்ன பண்றாங்க, டெல்லிக்கு போறாங்களா, நேரா போறாங்களா, வேறு கார்ல போறாங்களா, ஒரே கார்ல போறாங்களா, இதுதான் இவங்க கவனமா இருக்கே தவிர இவ்வளவு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. உச்ச நீதிமன்றம் அதே மாதிரிதான் சிலை வைக்கிறதுக்கு, இங்க சிலை வைக்க கூடாதுன்னு உயர் நீதிமன்றம் சொன்ன உடனே கலைஞர் சிலைக்கு உடனே உச்ச நீதிமன்றம் சொன்னாங்க. உச்ச நீதிமன்றம் என்ன கேட்டிருக்கிறது, மக்கள் வரி பணத்துல உங்களுக்கு எதுக்கு சிலைன்னு கேட்டிருக்கிறாங்க. ஆக இன்னைக்கு யாருக்கும் சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, ஆனா பேனா சிலை வைக்கிறதுக்கு காசு இருக்கு. சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, ஆனா சிலை வைப்பதற்கு காசு இருக்கிறது. சம்பளம் கொடுக்கறதுக்கு காசு இல்லை, ஆனா வெளிநாடு போவதற்கு காசு இருக்கிறது. இது மிக கடுமையான எனது கண்டனத்தை தெரிவிக்கிறேன். அதே மாதிரிதான் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி வரி குறைப்பு என்பது உலகமே பாராட்டி கொண்டிருக்கும் பொழுது முதலமைச்சர் சொல்றாரு, எட்டு வருஷம் ஏன் செய்யல, பதினேழு வகையான வரியை விதித்துக் கொண்டிருந்தார்கள் காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த பதினேழு வரியை இன்னைக்கு ரெண்டா குறைச்சிருக்காங்கன்னா அதை பாராட்டாமல், அப்ப மக்களுக்கு எது நல்லது செஞ்சாலும் இவங்களுக்கு கவலை, ஐயோ மக்கள் நல்லது செஞ்சு நல்லது நடந்துருச்சுன்னா பிஜேபியை நோக்கி போயிட போறாங்களே, மோடி அவர்களை பாராட்டிட போயிடுறாங்களேன்னு உடனே அதுக்கு ஒரு அறிக்கை. அதனால மக்கள் சார்ந்து முதலமைச்சர் இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இல்ல, ஜிஎஸ்டி வரி குறைப்பு வந்து ஒரு காலம் தாழ்ந்த ஒரு வரி குறைப்பு, இதனால பொதுமக்கள்கிட்ட வந்து அந்த பயன் போய் சேரலன்னு சொல்லிட்டு விசிகே தலைவர் வந்து ஒரு கருத்து எதிர்கருத்து வைக்கிறார்.
இது இது ரொம்ப அதாவது ஒரு நான் கேட்கிறேன், மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல எப்படி விலைவாசி இருந்தது? பதினேழு வகையான வரி இருந்ததா இல்லையான்னு திருமாவளவன் எனக்கு பதில் சொல்லட்டும். இந்த ஸ்லாபை எப்படி உருவாக்குனாங்கன்னு அவருக்கு தெரியுமா? எல்லாம் அந்த பதினேழு வரியும் கூட்டும் பொழுது அது பதினேழு பதினாறு சதவீதம் வந்து அதில் பதினெட்டு சதவீதத்திலையும், அஞ்சு சதவீதம் வந்து அது அஞ்சு சதவீதத்திலையும் போட்டிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அறுபத்தஞ்சு லட்சம் பேர் இந்த ஜிஎஸ்டி வரி கட்டி கொண்டிருந்த வணிகர்கள் இன்றைக்கு ஒரு கோடியே முப்பது லட்சம் பேர் கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆக முறைப்படுத்துவதற்கு கொஞ்சம் கால அவகாசம் வேண்டும். அந்த முறைப்படுத்துகின்ற கால அவகாசமும் என்ன, ஜிஎஸ்டி வரியை பார்த்து மோடி அவர்கள் பாக்கெட்ல போட்டுக்கிட்டாங்க. மாநில அரசுக்குள்ள பங்கை கொடுக்க தான் செஞ்சாங்க. மாநில அரசு சும்மா இல்லை நான் சொல்லல, அது மக்களுக்காக தான் செலவு செய்யறாங்க. அதனால ஒரு நாட்டின் வரி விதிப்பு இன்னைக்கு குறைத்திருக்கிறார்களே என்று நினைக்காமல், ஏன் அன்னைக்கு குறைக்கலன்னா ஏன் நீங்க பதினேழு பதினேழு வரியை நீங்க ஆதரிச்சுட்டு கொண்டிருந்தீங்க?
அன்னைக்கு வரியே போடாம என்னமோ இன்னைக்கு வரி போட்ட மாதிரி பேசுறீங்க. அதனால அண்ணன் திருமாவளவன் கொஞ்சம் மனசாட்சியோட பேசணும். இனிமே பேசுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்ப காங்கிரஸ் இப்பதான் முதல் முதல்ல ஆட்சியில பங்கு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆஹ் திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கணும் நாம ஏற்கனவே கோரிக்கை வைத்தோம். ஏன்னா பட்டியலின சகோதரர்களை உண்மையாகவே சமூக நீதியை மரியாதைக்குரிய அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்றால், நானே எங்க குடும்பத்தை சார்ந்தவங்க தான் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் எங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள், பாராளுமன்றத்தின் தலைவரும் எங்க குடும்பத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னு இல்லாம துணை முதலமைச்சர் பதவியே இன்னும் ஒரு ஆறு மாசம் காலம் தான் இருக்கு. அதுக்கப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி தான் ஆட்சிக்கு வரப்போகுது. ஒரு ஆறு மாசத்துக்காகவாவது திருமாவளவன் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவியை கொடுத்து நீங்க சமூக நீதி காவலர்கள் என்று பேர் வாங்கி கொள்ளலாம்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதற்கான அத்தனை அடித்தளமும் இருக்கிறது. மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அதனால இன்னைக்கு விலை குறைஞ்சிட்டே மக்கள் மகிழ்ச்சியாக இருப்பாங்களேன்னு சந்தோஷப்படாம, ஐயோ விலை குறைஞ்சி போச்சே, அதனால அவங்க பை நிறையுது, பாக்கெட் நிறையுது, அதனால நிறைஞ்சி தாமரைக்கோ ரெட்டை இலைக்கோ ஓட்டு போட போறாங்கன்னு இப்ப கவலை அதிகமாயிடுச்சு. ஜிஎஸ்டி குறைந்தது, மக்களின் மனது மகிழ்ச்சி அடைந்து விட்டது, இந்தி கூட்டணியின் மனது சோர்வடைந்து விட்டது. அதான் எனது கருத்து.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.